வணக்கம் நேர்களே. கனேடிய மக்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய நோய் பரவல் நிலை ஒன்று தற்போது டொரண்டோவிலே அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கட்டுப்பாடில்லாமல் தட்டம்மை, அதாவது சின்னமுத்து அல்லது மணல்வாரி அம்மை என்று தமிழில் கூறப்படுகின்ற மீசில்ஸ் எனப்படுகின்ற வகையிலான அம்மை நோயினுடைய பரவல் தான் தற்போது அதிகமாக அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் முதலாக முற்றிலுமாக மீசில்ஸை ஒழித்த ஒரு நாடாக கனடா இருந்தது. ஆனால் தற்போதைய இந்த பரவல்கள் வந்து ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஒரு மிகப்பெரிய பரவலாக பார்க்கப்படுகின்றது. மருத்துவ அதிகாரிகளினுடைய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இதுவரை ஐநூற்று எழுபத்தி இரண்டு பேருக்கு தொற்று ஏற்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி இரண்டு பேர் தொடர்ச்சியாக மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தொற்று ஏற்பட்டவர்களில் ஒருவர் மட்டும்தான் தடுப்பூசியை எடுத்தவர் என்றும் ஏனைய ஐநூற்றி எழுபத்தி ஒரு பேரும் மீசல்ஸ் தடுப்பூசியை எடுக்காதவர்கள் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஒன்றாரியோவிலே முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மிகப்பெரிய பரவல் அவதானிக்கப்படுகின்ற நிலையிலே இந்த நோய் பரவலானது அதிகமாக இருக்கின்ற பகுதிகளாக சவுத் வெஸ்டர்ன் ஒன்டாரியோ மற்றும் கிராண்டேரி பகுதிகள் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்கள் இருக்கின்றது. அதிக பாதிப்புள்ள சமூகங்களாக பார்க்கின்ற போது மெனோனைட் மற்றும் அமிஷ் சமூகங்களிலே இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே தடுப்பூசி பயன்பாடு மிக குறைவாக இருக்கின்றது. வருகின்ற அக்டோபர் மாதத்துக்குள்ளே இந்த வைரஸ் பரவலை கனடா கட்டுப்படுத்தவில்லை என்று சொன்னால் மீசல்ஸ் எலிமினேஷன் ஸ்டேட்டஸ் எனப்படுகின்ற அந்த நோயை முற்றிலுமாக அழித்த பெருமையை கனடா இழந்துவிடும் என்று சொல்லப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நியூ புரன்ஸ்விக் பகுதியில் இருந்து வந்த பயணி ஒருவரால் தான் ஒன்டாரியோவிலே இந்த பரவலானது பரவ தொடங்கியது என்று சொல்லப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, சவுத் வெஸ்டர்ன் ஒன்டாரியோவிலே இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும், கிராண்டேரி ஹெல்த் யூனிட்டிலே நூற்றி பதினாறு பேரும், ஹெரான் பெர்த் பகுதியிலே ஐம்பத்தி ஐந்து பேரும், சதம் கென்ட் பகுதியிலே முப்பத்தி ஒன்பது பேரும், சவுத் ஈஸ்ட் ஹெல்த் யூனிட் பகுதியிலே முப்பத்தி ஐந்து பேரும் தற்போது இந்த தொற்றுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நோய் பரவல் தொடர்பிலான அரசியல் விமர்சனங்களை பார்த்தோமாக இருந்தால் அடில் சம்ஜி எனப்படுகின்ற ஒன்டாரியோவின் லிபரல் எம்பிபியான டாக்டர் ஒருவருடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், ஃபோர்ட்டினுடைய அரசாங்கம் முறையான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைத்திருந்தார். அவருடைய கோரிக்கை என்ன அப்படி என்று சொன்னால், அரசானது வெளிப்படையான தகவல்களை வெளியிட வேண்டும், தடுப்பூசி தொடர்பாக விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்ய வேண்டும், உண்மையான திட்டத்தை மக்கள் முன் விளக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அவர் வைத்திருந்தார். இதற்கு அரசாங்கத்தினுடைய பதிலாக பார்த்தோமாக இருந்தால் ஒன்டாரியோவினுடைய ஹெல்த் மினிஸ்டர் சில்வியா ஜோன்சனுடைய கருத்துப்படியாக இருக்கின்றது. அதாவது அரசு இந்த தடுப்பூசியை ஒரு முக்கிய பாதுகாப்பு கருவி என்று தொடர்ந்து தெரிவித்து வருகிறது என்றும், பப்ளிக் ஹெல்த் யூனிட்ஸ்கள் தீவிரமாக தடுப்பூசி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றது என்றும், தொற்றுகள் அதிகமாக அவதானிக்கப்படுகின்ற பகுதிகளுக்கு கூடுதலான ஆதரவை வழங்குகின்ற திட்டம் அரசுக்கு இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பெருமளவிலே தடுப்பூசிகள் எடுக்காதவர்கள் தான் அதிக ஆபத்தில் இருக்கின்றனர் என்றும் மருத்துவ அதிகாரிகள் தடுப்பூசி பெறுமாறு மக்களை வலியுறுத்துகிறார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. முடிந்த அளவிற்கு நேயர்கள் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பதை அவதானித்துக் கொள்ளுங்கள். இந்த நோய் பரவலை பொறுத்தவரையிலே காற்றின் மூலமாக பரவக்கூடியது. ஆகவே முடிந்த அளவிற்கு மாஸ்களை அணிவதனூடாக, அதாவது கொரோனாவிற்கு என்னென்ன எல்லாம் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்தீர்களோ அதை செய்வதனூடாக உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ள முடியும். இதேவேளை உங்களுடைய மருத்துவ பதிவுகளை சரிபார்த்து எம்எம்ஆர் எனப்படுகின்ற இந்த தடுப்பூசியை ஏற்கனவே எடுத்திருக்கிறீர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் தடுப்பூசி பற்றிய தவறான தகவல்களை இணையதளங்களிலே பலர் பரப்பிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அவற்றை நம்பாமல் மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கின்றது. முடிந்தளவிற்கு செய்தியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல நேயர்களே, நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள் என்பதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.